ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏடி ஸ்டோனில் இருக்கிற பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கோல்டு பிரேஸ்லெட் வந்துருந்துச்சு, அது எல்லாமே மூவ் ஆகிடுச்சு உங்களுக்கு. ஈவன் ட்ரெஸ் ஸ்டாக்கும் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வந்து ஏடி ஸ்டோனில் இருக்கிற பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுக்கு பார்க்கலாம். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த வீடியோட கிவ்அவே பார்க்கலாமா? இந்த வீடியோட கிவ்அவே ஆஃபர் ஆக்சுவலாக இந்த டபுள் ஜிம்கா தான். நம்மளோட இந்த கிவ்அவே ஆஃபர் நீ யாருனாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் இருக்கணும். நிறைய பேர் வீடியோஸை பார்க்குறீங்க, ஜஸ்ட் உங்களுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேபி இந்த கிஃப்ட் உங்களுக்கு கூட வரலாம். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் நிறைய அப்கமிங்கில் இருக்குது. ஸோ நம்மளோட வீடியோஸை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷன் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக 6 லீவ்ஸில் இருக்கிற மாதிரி நடுவில் உங்களுக்கு ஸ்டோன் இதே சுற்றி உங்களுக்கு ஃபைவ் ஸ்டோன்ஸும் உங்களுக்கு இந்த சைட்லேயே வரும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற உங்களுக்கு ஃபோமிங் மாடல் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அண்ட் ஃப்ரண்ட் சைடு ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸு ஆக்சுவலி 499, பட் ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக 450 கொடுத்துருக்கோம். 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் க்ரீன் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த 6 ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, பிங்க் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் ஸ்டோனும் 6 ஸ்டோன் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் தான் மெயின் இதில் உங்களுக்கு. ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோன் மாடல் இருந்தாலும் லுக் லைக் ஏ ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அண்ட் உங்களுக்கு இது வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். And next colour always trend. ஆக்சுவலாக ஒயிட் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங் தான் நம்ம இல்லையா? ஸோ சட்டில்டாக யூஸ் பண்ணுற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற அந்த மாதிரி ஃபுல் ஒயிட் கலரு. ஸ்டோனோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன ஸ்க்ரீனில் தெரியும். ஆர்டர் பண்ணும்போது ஸ்டாக் அவைலபிலிட்டி ஒன் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிக்கோங்க. நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. ஜிபே, ஃபோன்பே, கூகுள் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் மோர் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. இது சேம் லிட்டில் டிஃப்ரென்சஸ் தான் வரும். பட் ஆஸ் ப்ளஸ் உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் வரும். அண்ட் ஒன் மோர் வந்து multi colour pink with white and green உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அண்ட் மெயின் திங் பார்த்தீங்கன்னா இதோட லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் இருந்தாலும் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டே உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் மோர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மிடில் பண்டன் வந்து உங்களுக்கு பிக்கர் சைஸில் இருக்கும் உங்களுக்கு. க்ரீனு மல்டி கலர் வந்து ஒயிட் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 299 ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் மிக்ஸ்டாக இருக்கிற இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு லீவ் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஸ்டோன் பேட்டன் இருக்கும். மிடில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னோடு இருக்குது. இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா 299 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு சூப்பர் டூப்பரான இந்த ஒயிட் பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் 299 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் வேணுமா, ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங் this video.